Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டு நைட் வரைக்கும் ஒரு நாள் day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ரெண்டு குட்டீஸோட மாமா ஹோம் மேக்கராக என்னுடைய routine வந்து வீக் டேஸில் எந்த மாதிரிலாம் பிஸியாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த vlogல பார்ப்பீங்க. ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogகுள்ளே போயிடலாம். வீக் டேஸாக இருக்கட்டும் வீக்கெண்டாக இருக்கட்டும் மண்டை மூளைக்குள்ள அலாரம் வச்ச மாதிரி 4:10லேருந்து 4:20க்குள்ளே ஒரு முழிப்பு வரும் பாருங்கள். கடுப்பாக இருக்கும். இன்னும் 20 to 30 minutes இருக்குன்னு சொல்லிட்டு தூங்குவேன். பட் டக்குன்னு பார்த்தா 5 o'clock ஆயிரும். அந்த ஃப்ரைடே 5:35க்கு தான் ஹாலுக்கு வந்தேன். வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து லைட்ஸ்லாம் ஆன் பண்ணிவிட்டு விண்டோஸில் ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா நைட் ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். கபர்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மார்னிங் வாக்கிங் போயிடுவேன். ஒரு 5:45க்கு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணால் அந்த 6 o'clock ஆயிரும் திரும்பி நான் வீட்டுக்கு வரேன். மேக்ஸிமம் வீக்கெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுறேன். நான் கொஞ்சம் நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் நம்ம மத்தியானம் தூங்கினாலும் மார்னிங் தூங்குற அந்த தூக்கம் தான் நல்லா ஜாலியாக இருக்கும். ஸோ மெயினாக நம்ம மேலே வாக்கிங் போகிறதே அந்த புறாக்கள் பார்க்க தான் அவ்வளோ அழகாக இருக்கும். காலையில் அந்த சில்லுன்னு காற்றோட அந்த புறாக்களை பார்க்க. ஸோ அதெல்லாம் பார்த்தா தான் எனக்கு மைண்ட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு விளக்குன பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு அடிக்கிடுவேன். அப்போ தான் எனக்கு டைம் கிடச்சுன்னு இடையில ஒரு 4-5 பாத்திரத்தை விளக்கி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு தேவையான டிஃபன் பாக்ஸஸ் எல்லாம் தனியாக பிரித்து வச்சுட்டு வாட்டர்லாம் ஃபில் பண்ணி வச்சிருவேன். ஏன்னா அறக்க பறக்க அவங்க கிளம்புறப்ப ஃபில் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குமேன்ட்டு. ஸோ ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால மேண்டேட்ரியாக சாம்பார் தான். ஸோ சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நான் சாம்பார் செய்வேன். பட் எங்கள் அம்மாவோட டெக்னிக்ஸ் 1-2 ஃபாலோ பண்ணுவேன். ஜஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு பேனில். என்னென்ன வெஜிடபிள்ஸ் நீங்கள் சேர்க்குறீங்களோ எல்லாத்தையுமே காய்கறிகள் சேர்த்துட்டு தேவையான தக்காளியும் சேர்த்து உப்பும் சேர்த்து நல்ல எண்ணெயிலே இந்த தக்காளி மேஷ் ஆகி வரதோடு அந்த வெஜிடபிள்ஸும் நல்லா வதங்கி வரணும். நான் எப்பயுமே துவரம் பருப்போடு கொஞ்சமாக பாசிப்பருப்பும் சேர்ப்பேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பே கழுவி இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சாம்பாருக்கு சேர்த்து காய்கறிலாம் வதங்கி வர்றதுக்குள்ளே இந்த பக்கம் குக்கரில் துவரம்பருப்பை போட்டு வச்சுட்டேன். காலையில் எழுந்தோடனே துவரம்பருப்பை அலசி ஊற வச்சுருவேன். அப்போ தான் ஒரு 15 மினிட்ஸ் ஊறினா சீக்கிரம் வெந்து வந்துடும். ஜஸ்ட் மஞ்சள் தூள் கொஞ்சமாக நெய் விட்டு துவரம்பருப்பை வேக வச்சுருக்கேன். குட்டீஸ் 2 பேருக்கு மட்டும் காலையில் ரைஸ் கொடுத்துட்ருவேன். எங்கள் 2 பேருக்கு ஆஃப்டர்நூன் நல்லா சூடாக வச்சுக்கிறது. காய்கறிகள்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 to 15 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் அந்த காய்கறிகளை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ காய்கறிகள் ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நான் ஃபைனலாக கத்திரிக்காய் மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன்.
திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்டேன்னு போல் கிரேவிங் வந்துட்டாலே நான் டக்குன்னு செய்யக்கூடிய ரெண்டே ரெண்டு ஸ்வீட், ஒன்று கேசரி, இன்னொன்று சேமியா பாயாசம். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படி தான் ஏதாச்சும் ஸ்வீட் சாப்பிட்லான்னு தோணுச்சு. சரி ஓகே கேசரி செய்யலாமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கேசரிக்கும் ரெடி பண்ணிட்டேன். மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஒரு கப் ரவை, ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில், 3 கப் தண்ணீர், அதுக்கப்புறம் 1 கப் சர்க்கரை. இதெல்லாம் தான் அளவு. அது வழக்கம் போல் நட்ஸ் எல்லாமே வறுத்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து ரவையை நல்லா வேக விட்டதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்து கலந்துட்டு ஃபைனலாக இறக்குறப்ப கொஞ்சமாக ரிஃபைண்ட் ஆயில், கொஞ்சமாக நெய் சேர்த்து மூடி வச்சு இறக்குனிங்கன்னா கேசரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்காக ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இருக்கவே இருக்காது. காரணம் வந்து அந்த ரிஃபைண்ட் ஆயில் நம்ம சேர்க்குறது தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. எனக்கு வந்து நல்லா சூடாக கேசரி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ காய்கறிகள்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் இந்த துவரம்பருப்பு இந்த காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக போயிடும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மல்லி இலைகள் தூவிட்டு ஒரு சிம்பிளான தாளிப்பு தான். ஜஸ்ட் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் நறுக்குனது, இது கூடவே வந்து கருவேப்பிலைகள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளித்து கொடுத்துட்டு அதையும் சேர்த்து கலந்துட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இது கதம்ப சாம்பார்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷாரிஃப்க்கு வேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:10 கிட்டே வந்துடும். மஹீன் ஸ்கூல் வந்து அப்பார்ட்மெண்ட்லேருந்து ரொம்ப பக்கம் தான். ஸோ நானே போய் அவனை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ 8:10க்குள்ளே அவன் கிளம்பி ரெடி ஆகணும். பாவமாக இருக்கும். அவனால் என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த டயத்துக்கு கிளம்பவும் முடியாது, ஒரு மாதிரி டல்லாகவே இருப்பான். ஃப்ரைடே வந்து ஷாரிஃப்க்கு ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதான் அவர் வந்து போட்டுட்டு போவார். ஸோ ஜஸ்ட் லஞ்சுக்கு வந்து வழக்கம் போல் தான் ரைஸ், இது கூடவே சாம்பார் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இது கூடவே கரண்டி ஆம்லேட் அவனுக்கு பிடிச்சது கொடுத்து விட்டுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஜஸ்ட் பனானா மட்டும் கட் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். ஷாரிஃப் ஸ்கூல் எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம். ஸோ அதனால் அவருக்கு வேன் பேசியாச்சு. மஹீன் ஸ்கூல் வந்து பக்கம் தான், அவரை நானே போய் ட்ராப் பண்ணிடுவேன். ஷாரிஃப் 8:10 கிளம்புனதுக்கப்புறம் தான் மஹீனோட routine ஸ்டார்ட் ஆகும். ஒரு 40 to 45 minutes சாலிடாக அவரோட கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகிறதுனா தான் ஸ்கூலுக்கு கிளம்புவான். எப்பயுமே ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ்க்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக் ஐட்டம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. கிளாஸ் ரூமில் உட்காந்து சாப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். ஸோ அப்படி தான் நானும் மஹீனுக்கு டெய்லியும் பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ரைடே மார்னிங் ஷேரிஃப் கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பிட்டார். ஸோ அந்த டைம் கேப்புக்குள்ளே மஹீனுக்கு தேவையான லஞ்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மீன்வைல் அவனுடைய வேனும் வந்துருச்சு. ஸோ அவன் வந்து 8:10க்குலாம் ஷார்ப்பாக வேனில் ஏறிடுவான். மஹீனோட லஞ்ச் பாக்ஸ் ஒரு 8:30க்குள்ளே நான் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்க வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ கேசரி செஞ்சதை பால்ஸாக வந்து இது ரெடி பண்ணி 2 பால்ஸ் வச்சு விட்டுருந்தேன். ஒரு கரண்டி ஆம்லேட், ஒரு 5-6 மினி ஊத்தாப்பம் கொடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து தேன் வச்சு கொடுத்து விட்றேன். சம்டைம்ஸ் தேன் கொடுத்து விட்றேன், சில சமயம் நாட்டு சர்க்கரை தூவி அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்ருவேன். ஸோ இதுதான் வந்து மஹீனுக்கு பேக் பண்ணி கொடுத்த லஞ்ச் பாக்ஸ். மஹீன் ஒரு 9 o'clockலாம் கிளம்பிடுவார். ஸோ அதுக்கப்புறம் சூடாக எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுவேன். ஸோ ஜஸ்ட் வந்து கத்திரிக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சும்மா வெறும் குழம்பா இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சட்னி அரைச்சி வச்சாச்சு. ஸோ ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஹஸ்பண்டுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸ் இல்லையான்னு. அவங்க டேரெக்டாக வீட்டுக்கே வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் பசங்களாம் போனதுக்கப்புறமா சூடாக கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறது, அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான லஞ்செல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் கூட கொஞ்சமாக கெட்டியான தயிர் ஊற்றி சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். அதேமாதிரி சாம்பார் கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ பட் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தயிரை விட ரசம் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வைக்கிற ரசம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ரசம் வச்சுட்டு சாதத்தையுமே வச்சு விட்டுட்டேன். அவங்க கரெக்டாக 1 o'clock வந்து சாப்பிட்டா கரெக்டாக இருக்குமேனு சைட் பை சைட் கத்திரிக்காய் வறுவலுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு இடத்துக்கு மாறப்ப என்னுடைய routine வேறு மாதிரி சேஞ்ச் ஆகுது. மதுரையில் இருக்கப்ப எல்லாருமே மார்னிங்கே லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் கிடச்சிச்சு. பட் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் டோட்டலாக routine டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எந்நேரமே ஏதாச்சும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஈவினிங் ஒரு 3, 3:30க்குள்ளே எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணாதான் 2 பேருக்கு உட்காந்து ஹோம் ஒர்க் சொல்லிக் கொடுக்க கரெக்டாக இருக்குது. ஆஃப்டர்நூன் லஞ்ச் சமைச்சிக்கிட்டே சைட் பை சைட் பாத்திரத்துமே தேய்ச்சி கழுவிட்டு கையோட கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஆஃப்டர்நூன் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டா தான் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரவாச்சும் எனக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா 2 o'clock Mahin school முடிஞ்சிடும். ஸோ அதுக்குள்ளே எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும். ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால வீடு மாப் போடுற வேலை வேறு இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு 12, 12:30க்குள்ளே லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் வீடெல்லாம் மாப் போட்டுட்டு மஹீனை கூட்டிட்டு வரதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஷாரிஃப்க்கு பார்த்திங்கன்னா 3 o'clock school முடியும். வேன் வீட்டுக்கு வர 3:30 ஆயிரும். ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர் இருக்காங்க. சொல்ல போனால் ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்களாக எனக்கு தெரியுறாங்க. ரெண்டு பேருமே சமாளிக்கிறது வர வர ரொம்ப கஷ்டமாகிட்டு வருது. மதுரையில் இருக்கப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவ்வளோவா நான் செஞ்சதே கிடையாது. பக்கத்துலேயே குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்கும், எல்லாமே தெரிஞ்சவங்க தான். ஸோ அங்கே போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். பட் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் ஹோட்டல் ஃபுட்ஸ் அலோவ் பண்ணவே மாட்டேன், ரொம்ப ரேர் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரோசன் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டேன். மெக்காயின் ஓட பிராண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்புறம் பொட்டேட்டோ ஸ்மைலிஸ் எல்லாமே. ஸோ அது வாங்கி கொஞ்சமாக பொரிச்சு கொடுத்துட்டு இது கூடவே பொட்டேட்டோ பஜ்ஜி சாப்பிடணும் போல் எனக்கு கிரேவிங்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கு 1/4 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரோசன் ஸ்நாக்ஸுமே அன்ஹெல்தி தான். பட் சென்னையில் இங்கே இருக்க ஷாப்ஸ் பார்த்தாலே எனக்கு அந்தளவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்காது. பர்டிகுலராக எங்கள் ஏரியா நான் சொல்கிறேன். ஸோ அதனால் நான் இது வீட்டிலேயே கொஞ்சம் ஹெல்த்தியாக ரெடி பண்ணி தரலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சமயங்களை கண்டிப்பாக மதுரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒரு பட்டர் பன் வாங்கி சாப்பிடுவோம், நெய் பணியாரம் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ அப்படி தான் எங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ நாங்கள் இது வரைக்கும் பண்ண ஷிஃப்டிங்கில் எந்த ஊரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மட்டும்தான் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு ஊராக இருக்கும்.
ஸ்மைலீஸை பொரிச்சிட்டு அப்படியே உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் உருளைக்கிழங்கு தின்னா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மாவில் முக்கி நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்தாச்சு. மஹீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பஜ்ஜி விட அந்த ஸ்மைலி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு ஸ்மைலி ரெசிபி வந்து. இதே இது நம்ம கடையில் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, 10 ஸ்மைலி கிட்டத்தட்ட 150 200 ஆச்சு இருக்கும். பட் 10 ஸ்மைலியோட ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 59 ருபீஸ் தான். ஓகே, அஃபோர்டபுளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பேக்கெட் வாங்கி ட்ரை பண்ணோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களுக்கு ஹோம்ஒர்க்கில் எழுத விட்டுட்டு ஜஸ்ட் வந்து இருக்கக்கூடிய பாத்திரத்தெலாம் அடுக்கிட்டு நைட் டின்னர் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றோம்னா இயர்லியராகவே நாங்கள் வந்து டின்னர் ரெடி பண்ணிடுவேன். ஸோ வீட் நூடுல்ஸ் தான் வந்து எடுத்திருந்தேன் ஹக்காவில் வந்து. ஸோ அது வந்து ஜஸ்ட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் எக் எல்லாமே சேர்த்து தான் வந்து இந்த நூடுல்ஸ் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த நூடுல்ஸோட மசாலா எதுவுமே தரமாட்டாங்க. நான் வீட்டில் இருக்கக்கூடிய ஜஸ்ட் மிளகாய் தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், அப்புறம் சிக்கன் மசாலா சேர்த்து தான் நூடுல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பேன். இன்னொரு vlogலேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு shortsல உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த ரெசிபி கொடுக்குறேன். எனக்கு வந்து எக் தனியாக பொரிச்சு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் எக் சாப்பிடணுன்ட்டு கிரேவிங் இருக்கிறப்ப எக் ஸ்மெல்லே வராத மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன். கொஞ்சம் எக் ஸ்மெல் வந்துட்டால் கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் தனியாக பொரிச்சு தான் நான் சேர்த்துக்கிருவேன். ஒரு 8:30 கிட்ட டின்னர் முடிச்சுட்டு ஹாலில் அசம்பிள் ஆகிட்டோம். அப்படியே ஒரு மூவியை போட்டுட்டு வீக்கெண்ட் மோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீக் டே routine ஒரு மாதிரி இருக்கும், வீக்கெண்ட் routine ஒரு மாதிரி இருக்கும். ஸோ என்னுடைய ஃப்ரைடே routine கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.